கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பிலே நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு எப்படி கேடயமாக இருக்கிறார் என்று நாம் இன்று பார்க்க போகிறோம். நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடயமும் உனக்கு மகாபெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று அவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். தேவன் அவர் வாக்கு மாறாதவர். இந்த மாதிரி ஒரு வாக்கு சொன்னார் என்றால் அவர் உங்களுக்கு கேடயமாக இருந்து அவர் உங்களுக்கு ஒரு நாளும் குறைவில்லாமல் இந்த மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை அவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அவர் மகா பெரிய பலனுமாக இருக்கிறேன், அதாவது உங்களுக்கு ஒரு குறை இருக்காத அளவுக்கு அவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். நான் உன் கேடயமாக இருக்கிறேன். அதாவது கேடயம்னா எப்படி ஒரு பாதுகாப்பு, எந்த ஒரு நோய் நொடிகளோ மற்ற பிரச்சனைகளோ வந்தாலும் அது வரும் முன்னே அது பாதுகாத்தோடு இருந்து அது உங்களை வராத அளவுக்கு அவர் உங்களுக்கு கேடயமாக இருந்து உங்களை காக்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு வார்த்தை உங்களுக்கு கிடைக்கும்போது? அதனால தான் தினமும் கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை பற்றி கொள்ளுங்கள். எனக்கு அவர் கேடயமாக இருக்கிறார், அவர் மிகப்பெரிய பலனுமாக இருக்கிறார். இந்த பலனான தேவன், கேடயமான தேவன் என்னோடு கூட இருக்கிறார், நான் ஏன் பயப்பட வேண்டும்? இப்படி ஒவ்வொரு நாளும் நீங்கள் போகும்போது சொல்ல வேண்டும், நீ பயப்படாத. அவர் சொல்றார், நீ பயப்படாதப்பா, நான் உனக்கு கேடயமாக இருக்கிறேன், உனக்கு மகாபெரிய பலனுமாய் இருக்கிறேன், உனக்கு எல்லா குறைகளும் எந்த நேரமும் உனக்கு குறைவில்லாத வாழ்க்கையை தருகிறவர் நான் உனக்கு கூட இருக்கிறேன்ப்பா, நீ என்னை நினைச்சுக்கா அப்படின்னு சொல்கிறார். இந்த மாதிரி வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். பற்றி கொள்ளும்போது கர்த்தர் உங்களோடு அசைவாடி உங்களுடைய காரியத்தில் எல்லாமே மேன்மையை செய்கிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.